அது என்ன கலட்டல, அந்த சட்டின் வந்து இப்போ கலட்ட மாட்டாங்க, இன்னொரு கொஞ்ச நாள் எடுக்கும். என்ன எங்களோட வீட்டை பார்த்தா வர ஒரு ஒரு சோலைக்குள்ளே ஏறி பார்த்துறாங்க. இது எவ்வளோ பெரிய கண்டம் பார்த்தீங்களா? அந்த நிற்கிறோம் அம்மா அவ்வளோ தூரத்தில். எங்கள் அம்மா அம்மா அந்த பூ மரத்தை பார்த்தியா? என்ன கட்டுனாலும் பிளேட் போட்டாண்டா மிதோ. எங்களோட வசந்த மாளிகை பாருங்க மக்களே. நிறுவனத்தால் ஒரு மாட்டுக்கொட்டியில் தந்ததுக்குள்ள நாங்கள் இருந்து நாங்கள் நான் முதல்ல கோயிலெல்லாம் யோசிச்சு பார்த்தோமே ஏரியா டக்குன்னு வந்து வீடெல்லாம் வந்து கட்டுவோம்னு சொல்லிட்டு எங்களோட வசந்த மாளிகை வந்து நாங்கள் இடிக்க போகிறது இல்லை. இடைக்கிடைக்கு வந்து பாட்டெல்லாம் படிப்பார் மக்களே, உங்களுக்கு தெரியாது, நல்ல ஒரு பாடகர். என்னைய வந்து சுவிஸில் வந்து தத்தெடுத்திருக்காங்க ரெண்டு பேர் ரெண்டு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் இருந்தால் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இந்த கிராமத்து வாழ்க்கையெல்லாம் வந்து மிஸ் பண்ணுவீங்க. என்ன கிராமத்தில் ஊரில் இருக்கிற ஆள் பிரச்சனை இல்லை, ஆனால் இங்கேருந்து நிறைய காலம் வெளிநாடு போய் அங்கே கஷ்டப்பட்டு தினம் தினம் வேலை செஞ்சு 2 மணி நேரம் தூங்கி இந்த கிராமத்து வாழ்க்கையை மிஸ் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், வளர்ச்சி இந்த காடு மாதிரி மாடெல்லாமே இது பார்த்தீங்களா? ஆ மாடெல்லாமே இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஒரு பொடியல் வந்து விளையாடுறாங்க. பின்னேற டைமில் வந்து விளையாட்டு நடக்குது பார்த்தீங்களா? இப்போ கிரிக்கெட் விளையாட்டு நடக்குது. நாங்களும் இப்படித்தான் முதல் காலத்தில் வந்து விளையாடுறேன்னு விளையாடி இப்போ விளையாடியில் இப்போ எவ்வளோ காலம் தெரியாது. இதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள என்ன ஒரு மனசுக்கு ஒரு இதமாக ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை போகிறோம்னு இதில் வந்து நாங்கள் இங்கேருந்து நாங்கள் இன்ட்ரோ எடுத்துகிட்டு வீட்டை போவோம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிறோம். வீட்டை போய் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீட்டை பிளேட் போட்டிருக்கேனே, அது என்ன மாதிரி கட்டத்தில் இருக்குன்னு உங்களுக்கு காட்ட தரேன் வீட்டின் நிலைமை. அப்போ இங்கேருந்து காட்டுமா நல்லா இருக்கும். பாருங்கள், பின்னாடி டைமில் பறவை எல்லாம் பறந்து போகும். வந்தால் போகுது பார்த்தேன், அந்த வந்தால் போகுது தூரத்தில். இங்கே இங்கே மரம் தாண்டி போகுது பாருங்க. தெரியுதா? தெரியுதா? மூன்று போகுது, படியாக போகுது. இப்படி பின்னேற டைமில் இந்த பறவைகள் பறக்கிற எல்லாம் வந்து மனசுக்கு ஒரு இதமாகவும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. முதல் ஒரு காலத்தில் ஸ்கூல் விட்டு வந்து ஒரு பின்னேரமாகும்னா எங்களோட மாளிகைக்கு முன்னுக்கு ஒரு பாய ஒன்று போட்டுன்னா மல்லாக்க படுத்துன்னு சொன்னால் வானத்தில் அவ்வளோ வேடிக்கை பார்க்கலாம். டிவியெல்லாம் இல்லை தானே? என்ன டிவி இல்லைன்னா இருக்கு, பக்கத்து வீட்டில் டிவி இருக்கும், கொஞ்சம் தூரத்தில். அதாவது ஊரில் வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர்ட்ட அந்த டிவி இருக்கும். அப்போ மல்லாக்க அப்படி பார்த்துருந்தோம்னா வௌவால் பறந்தோம் முன்னேற டைமில். ஏன்னா ஒரு 6 மணிக்கெல்லாம் வௌவால் பறக்க வலிக்கிட்டும், மாமரத்தில் மாங்காய் நிற்கும், மாங்காய் சாப்பிட்றது இருக்கட்டும். என்ன அடுத்து இந்த சில்லி தாரா, இந்த காகம், அடுத்து வந்து இந்த கொக்கு எல்லாம் வந்து பாட்டம் பாட்டமாக வந்து பறந்து போகும். பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து வெள்ளந்தியா வந்து விளையாடி கொண்டிருக்காங்க ஓடி பார்த்தீங்களா? சரியோ, இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம். இப்படி காட்டிட்டு அழகாக போக முடியும் சொல்லிட்டு இப்போ நானும் சொன்ன தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பயணம் வழிக்கிற போகிறோம் இன்றைக்கு. என்ன மனசு கொஞ்சம் இதாக இருக்குது. என்ன அப்போ வெளி மாவட்டத்துக்கு வலிக்கிற போகிறோம்னு சொல்லிட்டு இதாக இருக்குது. அதாவது சனு, மிது, நான் 3 பேரும் சேர்ந்து வலிக்கிற போகிறோம். நிறைய நாள் அப்படி ஒண்டா வலிக்கிட்டு போயினே இன்றைக்கு நைட்டில் நாங்கள் வந்து ஒரு வெளியில் இடத்துல தங்கி நிற்க போகிறோம். இது அப்புறம் வரக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி தான் ஏறுங்க போம். சரி சத்தம் ஓகே, வாங்க இப்போ. இந்த பார்த்தல மாடெல்லாம் மேயுது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதனால சூரியன் மறைய போகுது தானே. ஒரு காதல் கடிதம் எழுதுகிறது என்ன? வீடியோ இது போல அடிக்கா மக்களே. இப்போ நான் சொன்னாங்க போ வீட்டடிக்கு போ வாரம் சொல்லிட்டு அட்டா இது இப்போ ரெடியாக நிற்க பார்த்து நினைக்கிறேன். வீட்டில் நிற்பார் இப்போ தெரிய மாட்டேன். சனோட காதலியில் போட்டா முன்னுக்கு ஒரு காதலியாது இதுல டேய் இப்போ வந்து உள்ளுக்கு வந்தது. இது தங்கச்சி உள்ளுக்குள்ள ஆட்டி போனோம். சரி பாருங்க மகளே, அதான் வந்து எங்கட பயணங்கள், எங்கட ஊருக்குள்ள போறதுக்கான வழி என்ன, இதெல்லாம் காட்டு பக்கம் நடந்ததுக்கான வழி. பாருங்க ஊரெல்லாம் எப்படி பாருங்க நீங்க. சில நேரங்களில் மக்களே எனக்கு இந்த வெளி மாவட்டங்கள்ல இல்லை மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா ஏன்னா சோகமா இருக்கிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு இந்த இயற்கையில கொஞ்சம் ரசிப்பேன். இப்போ கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கனே, இயற்கையில வந்து ரசிப்பேன். ரசிக்கக்குள்ள கொஞ்சம் அழகா இருக்கும். இப்போ ரோட்டு கொஞ்சம் மடிவா இது பண்ணிக்காங்க தெரியுது. நம்ம என்ன செய்யணும்டா, இதுல பைக் வச்சு நடந்து போகணும். அதிகமாக என்னன்னு சொன்னா மக்களே, வயலுக்குள்ள போன வயலுக்குள்ள போக்குள்ள அந்த கால் கொஞ்சம் மழுக்குண்டு தாள், கால் கொஞ்சம் பலி அழகு என் பிரச்சனை. வாங்களேன் வா, நாங்கள் பைக் வச்சு போட்டு இந்த போகிறோம். அந்த பார்த்து நிற்காங்க பாருங்க அம்மா, வாழை மரத்துக்குள்ள இருந்தா. வீட்டு வேலை மக்களே ஃப்ளைட் போட்டு முடிஞ்சு என்ன 4,22,000 ரூபா காசு கொடுக்கணும். என்ன உடனே கொடுக்க இயலாது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். மொத்தம் 34,70,000. என்ன 34,70,000. அதில் இன்னும் நாங்கள் 4,22,000 ரூபா பேலன்ஸ் வந்து கொடுக்கணும். பாருங்க இந்த இடத்துக்குலாம் போகணும் இப்போ. அம்மா என்ன ரீல் பாச கூட்டுனே. ஓ ஓ ஓ இப்படிதான். சரி வாங்க தாங்க. அவர் ஒரு சிம்பிளா, அவருக்கு சின்ன இடம் காணும். சரி சரி வாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது என்ன கலட்டல, அந்த சட்டின்னு வந்து இப்போ கலட்ட மாட்டாங்க, இன்னொரு கொஞ்ச நாள் எடுக்கும். என்ன ரதியம்மா, ரதியம்மா நிற்கிறாங்களா? இங்கே பாருங்க எப்படி நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
வாச கூட்டம் ஐயா.
ஆ வேலை செஞ்சு தான் நிற்கிறாங்க பாத்துல. அந்த வாசல்லாம் கூட்டி
இந்த கல்லுகள் புறக்கணும், காலுக்குள்ள குத்து.
காலில் புறக்கணும். அங்கே அவரை பார். ஜிவா ஜிவா ஓடியா ஓடியா. ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னா மேலுக்கு ஏறினா அப்படியே தெரியும் உங்களுக்கு. என்ன மேலே போமாமா?
ஓ போ.
வாங்க ஏறலாமா? பிரச்சனை இல்லையோ? பரவாயில்ல பரவாயில்ல வாங்க.
பிரச்சனை இல்லை.
மேலுக்கு வந்து ஏறினா தான் அந்த ஃப்ளைட் வந்து எவ்வளோ இதாக போட்டிருக்காங்கன்னு விளாங்க உங்களுக்கு. ஆ பார்த்து போங்க. டங் டங் ஹலோ ஹோ ஹோ சத்தம் போட்டு பார்த்துடா, எக்கோ பண்ணாண்டு பாத்துருங்க. ஆ அம்மா அதிகமான வீட்டுக்கு மேலே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்க எப்படி இருக்கு?
காலை இல்லையா? நல்ல மனமா.
ஆ எப்படி இருக்கு இந்த அளவை பாருங்களேன். பறவை பார்த்தா விளங்கும் மக்களே, உங்களுக்கு இது போடக்கலாம் விளங்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது மக்களே என்ன விளக்கம் வேண்டாம், இப்போ அம்மாவோட நாங்கள் காய்ச்சி கொண்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டுக்கு மேலே வந்து அப்புறம் கொஞ்சம் நெட்போ கொஞ்சம் இல்லை வேலை செய்யுது, வீட்டை வந்து வேலை இல்லை நெஞ்சு வீடியோவில் வர ஒரு ஆள் இருக்கார் தெரியுதோ? இவங்க my father, அங்கே மை அம்மா காட்டுங்க. இந்த ஆள் இருக்கிறாங்க, அந்த ஆள் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பாருங்க. உங்களை சொல்லியிருப்போம், என்னைய வந்து சுவிஸில் வந்து தத்தெடுத்திருக்காங்க ரெண்டு பேரும். ரெண்டு இவங்க ஆள், இவங்க ஆள். ஆ இப்போ பாருங்க. ஆ எப்படி ஒன்று அடிக்கிறாங்க இப்போ. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு அம்மாக்கள் இருக்கிறாங்க. என்ன கட்டாயம் வந்து சொல்லி ஆகணும். ஒரு ஆள் பேர் சொல்லக்கூட வந்துட்டு நிதியம்மா பேர் சொல்லாட்டி அளவும் இல்லைன்னு. நிதியம்மா, அனுலா அம்மா, மலரம்மா, மின்னொளி அம்மா. ஆ தாசனா?
ஐயோ
அவர் நாங்கள் சோட்டா சொல்லி என்னன்னு சொல்லலாம், அவர் என்ன பேர் சொல்லலாம் அவருக்கு? சோட்டா சொல்லி, சோட்டா சொல்லி என்ன சசின்னு சொல்லலாம் அவனே. இந்த பாருங்க.
அவர் ஒரு சிறந்த பாடகர். அவர் இடைக்கிடைக்கு வந்து பாட்டெல்லாம் படிப்பார் மக்களே, உங்களுக்கு தெரியாது, நல்ல ஒரு பாடகர் நான் சொல்லி ஆகணும். என்னால் வீட்டுக்குள்ளே வந்து யார் கோல் அடித்தாலும் வந்து கோல் வந்து ஆன்சர் பண்ணுற கஷ்டம். ஆனால் மேலே இருந்தப்புறம் சொன்ன மாட்டீங்க. 2G காட்டுதுடா பை.
அது நல்ல கிளியரா இருக்கும். உண்மையா நல்லா கிளியரா இருக்கு.
ஓ 2G காட்டுது. அம்மா பரவாயில்ல நீ ஃபோன் கேட்கறதுக்கு.
நானும் ஏறுறத பயத்தில்.
அதான்.
மேல ஒரு ரூம் போட்டு விட்டா சரி.
எப்படி இருக்கு ஃப்ளைட்? ஃப்ளைட்
வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
ஓ சரி, ரெண்டு பேரும் காய்ச்சிறீங்க, நான் சுற்றி காட்டுட்டு வரேன்.
என்னம்மா சும்மா இருக்கீங்களா?
நான் காய்ச்சிறீங்க.
ஆ சரி.
ஓகே அப்படியே தம்பி. ம் ம் எங்களோட வீட்டை பார்த்தா வர ஒரு ஒரு சோலைக்குள்ளே இருக்கு பார்த்துடா எங்களோட இது. இங்கே பாருங்க மக்களே, எப்படி ஒரு சோலைக்குள்ளே எங்களோட வீடு இருக்குண்டு. அடுத்து பிளேட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய கண்டம் பார்த்தீங்களா? அந்த அன்னைக்கு அம்மா அவ்வளோ தூரத்தில். இங்கே பாருங்க, உண்மையிலே பெருசாண்டா இங்கே பார்த்தீங்களா? இதை பார்த்து தெரியும் உங்களுக்கு எந்த பெருசாண்டு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 34,70,000 ரூபா முடிஞ்சிருக்கு இந்த ஃப்ளைட் வந்து போகிறதுக்கு மட்டும். மாமரத்துக்கு மேலே மட்டத்தில் நீங்கள் சரியா மேலேருந்து பார்த்தா எதாவது பார்த்தாலும் அழகாக தான் இருக்கு. மேலே அங்கே அங்கே அம்மா அம்மா அந்த பூ மரத்தை பார்த்தியா? ஆ அது இங்கே மாம்பு பூத்து புழு பூத்து கிடக்கு. இங்கே வாங்க, இது வந்து பிளாட் பா மேலே நல்லா என்ன பச்சை ஃபைல் இருக்குதா? அப்போ எங்களை வீடு தான் அந்த மாதிரி இருக்குது. இதில் இதை அடிக்க வேண்டும் இப்படி கம்பி. ஆ இதுக்கும் அடிக்கணும் கம்பி.
கட்டடம் கட்டி
என்னென்னு சொன்னால் மக்களே, இதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. எங்களோட வீடு வந்து இந்த அளவு உயரம் தான் வந்து கட்டலாம், அதாவது இந்த அளவுக்கு மட்டும் தான் வந்து உயர்த்தலாம். இதுக்கு மேலே வந்து உயர்த்த இயலாது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த பாருங்க, அது கோவில். இந்த தெரியுது வந்து கோவில். இந்த விளாமரம் தானே, இந்த விளாமரத்துக்கு அங்கே வந்து கோவில் இருக்குது மக்களே. அப்போ அந்த கோவிலினுடைய கோவில் கோபுரத்துக்கு மேலே நம்ம வந்து வீடு வந்து உயர்த்த இயலாது. ஏன்னா அது பக்கத்தில் இருக்கிற அந்த வீடெல்லாம் வந்து உயர்த்த இயலாது. என்ன கோபுரத்துக்கு மேலே வந்து உயர்த்த இயலாது. அதனால இந்த மட்டும்தான் இருக்கும். அப்போ அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால் வளர்ச்சி. அம்மா தானே, அம்மா சில டைமில் வந்து ஒரு ஆள் வராரு. அப்போ வந்து இப்போ அம்மா சில டைமில் வந்து பாருங்க, அந்த ஃபோன் கேட்குற மாதிரி நடந்து இங்கே பாருங்க, நடந்து நடந்து வர மாதிரி ஃபோனை காய்ச்சி காய்ச்சிட்டே இல்லை ஃபோனான்னு சொன்னால் கீழே விழுந்துருவானே. அப்போ நம்ம அம்மாவுக்காக கட்டின வீடு அப்புறம் அம்மாவுக்கு வந்து பெரிய ஆபத்தில் வந்து முடியலாம். ஏன்னா நாங்களும் இல்லாத டைமில் என்ன. அப்போ அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால் வளைச்சி இல்லை இல்லை கம்பி கம்பி தானே, கம்பி இப்போ நோவலாக மேல் மாடியில் இருக்குது தானே, அலுமினியம் கம்பியால் ஃபுல்லாக வந்து அடிக்கணும்.
அலுமினியம் கம்பி
என்னம்மா?
அப்படியும் அடிக்கலாம், இப்படியும் ஒன்று செய்யலாம்.
ஆ ஆ ஆ
செங்கல்ல வந்து ஒரே கட்டு முறையில் கட்டிடணும்.
ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இடையில வந்து நம்மளோட அம்மா அப்பா என்ன சுவிஸிலேருந்து என்னை தத்தெடுத்த என்னுடைய அம்மா அப்பா வந்து கோல் அடிச்சிருந்தாங்க. இங்கே இவ்வளோ கோல் அடிக்கிறவங்க நெட்ஒர்க் இல்லை அம்மாவோட கைக்கு வைக்கிறதுக்கு. மேலே கருத்து உடனே ஆன் பண்ணாப்பா டக்குனு கிளியராக விளையிறாப்பா, நல்ல கிளியராக இருக்குது நெட்ஒர்க்.
நல்ல கிளியர் ஆகி மடத்தப்ப. யோ
ஆனால் வீடியோலாம் அப்லோட் பண்ணிடலாம், அது உண்டு வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். அது இப்போ அம்மாவுக்கு தான் வளைச்சி அடிச்சு கொடுக்கணும் மகள். இவ கொஞ்சம் என்ன செய்யறேன்டா போனை காய்ச்சி செய்யுது. ஓமம்மா ஓமம்மா ஓம் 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 ஓமம்மாண்டு இப்படியே போனாலும் போயிடுவா சொல்லியே வேலா மித்திரங்கள்ல. அம்மா இரவுல வரக்கூடாது சரியோ?
ஏய், நான் ஏறுறேன்லப்பா.
சரியோ? நான் இதில் போட்டு வைக்கேன், கோடன்னு போட்டு வைக்கேன். நான் போட்ட கூட தாண்ட கூட நீங்கள்.
இல்லை தெரியாது.
ஆ ஆ இப்படி தான் சொல்கிற மாதிரி வருது நிற்கிறீ ஐயா.
நான் ஏற மாட்டேன். பாரு. இல்லை, நான் ஏறலப்பா.
இது கிட்டத்தட்ட
ம்
அது மூன்றடி மிச்சம் தானே.
வா 3 அடி இருந்து
இல்லை, அந்த குறும்பா வாரது.
எதுடா?
இது எவ்வளோ இருக்குண்டே?
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 65 அடி 70 அடி
இங்கேருந்து எந்த தொங்கல்ல சார்? இந்த தொங்கல்ல இருந்து இது குட்டு தானே? இந்த குட்டில் இருந்து மிதி வைக்கிற தொங்கலை வாங்க. ஆ
65 அடி 70 அடி நீளம் வரும்.
இது என்ன
இங்க காட்டு.
அது? இது சரிடா, இது குட்டுடா முன்பக்கம், இதானா உள்பக்கம். உள்ளுக்குள்ள தான்டா பார்க்க வேணாம், அது வெளிப்பக்கம் தானே இது.
ஏன்டா 60 அடி
சரி 60 அடி போயிரா நம்மளோட ஒப்பிஷன் நீளம் வருமா?
ஒபிஸோட நீளம், ஒபிஸோட நீளம்டா.
ஆ
குட்டை கழிச்சா அதை விட குறையா தான்.
அவடத்திலிருந்து விட மாட்டேன்.
ஆ
அந்த கோல் வரும் சரியா?
எந்த கோல்?
முன்னுக்கு இருக்கிற அந்த சோபா ஓட்டிக்கிறது.
இப்போ நார்மலாடா இது எக்ஸ்ட்ரா தானே எடுத்துக்குதா மிது. வழிப்பக்கம் வந்து கூட எடுத்துக்கி.
இந்த ரூம் இருக்கு தானே, இந்த ரூம் இருக்கு தானே, இந்த ரூம் மாத்தாடியா?
ஓ ஓ
ஆ, சரி, சரி.
இதால படிச்சிருக்கிறேன்.
அது கல்லு கலத்துறதுடாப்பா.
அது என்னன்னு சொன்னா
ஆ அது கடத்துற என்னடா
இல்லையா கட்டை.
காஞ்சி வருமானு சொன்னா தானா வடிச்சு வரும்.
ஆ இது கடத்துற இது.
அந்த இதெல்லாம் கலத்துறது. கலத்துறது. இது கலத்துற பாஞ்சலு.
ம்
என்ன கட்டை கலத்துறதுடா.
இந்த கட்டானே கலட்டுரு, இது கலட்டுரு.
அது அந்த கட்டாம கலட்டுரு
அது கண்டிருக்காதுல தட்டு மாதிரி.
அப்படி போய்
வெடிச்சு தான் இருக்கு.
வடிச்சிருக்கிறா.
அது நார்மலாக எக்ஸ்ட்ரா தான் கூட எடுத்துக்காங்க அவரோட.
இதெல்லாம் கலத்துறது.
இந்த மூலியா படிச்சிக்கினே திருப்பி என்ன ஆயிரது?
ஒன்றும் செய்யல, கொழுப்பை தான் பண்ண வேற ஒன்றும் செய்யல.
தண்ணி ஒழுகுமா உள்ளுக்குள்ள? நல்ல ஆளும் வழியில் வந்தீங்க.
எல்லாத்தையும் பிரச்சனை இல்லை.
மிக்சிங் பிள்ளைச்சாங்க வெடிச்சா நேஷனை திருப்பி கட்டி தருவார். நேஷனுக்கு நாலேஜ் 22 காசு கொடுக்கணும்.
இந்த இதுலேயும் முடிச்சு இதெல்லாம் கொழுப்பு அவங்க அப்பிடுவாங்க.
மனுஷன்.
ஆ எங்கே இருக்கு கடப்படி எடுக்கட்டான் மக்களே? படி வரைக்கும் அம்மா அந்த காட்டு கொஞ்சம் இருக்குவா. அதை காட்டு தானம்மா. எங்கே இதுவா மாடோ? ஆ இங்கே பாருங்க கடப்படியை காட்டுடா அம்மாவுக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இலங்கையில ரதிய மடை விட்ட ஒரு மாதத்து முறை பூத்திக்கு இந்த பூ.
ம்
இதை காட்டுங்க. போன மாதம் பூத்து தானேயோ?
ஒரு மாதிரி பிரவர்த்திக்குவா. அங்கால வீட்டை பாருண்டா, அப்படியே வீடு வேணா வழியா இருக்கு. என்ன கட்டுனாலும் பிளேட் போட்டாலும்டா மிதோ. அதான்டா பங்களா அரண்மண்டா தான்டா அரண்மனை. இங்கே அம்மா அங்கே மகன் பிள்ளையார் தாங்க.
ஐயோ கடிச்சு உங்களோட ஒரு ஆளை கொண்டு இந்த வீட்டண்ணா.
ம் தெரியும் அம்மா என்ன இப்போ இங்கே எங்கட வசந்த மாளிகை பாருங்க மக்களே.
மோசம் இது.
பாருங்க ஜானவர்களை யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ள நம்ம இருந்தது. ஆ
ஓ
ஓ தும்பிக்கையை போட்ட நட்டா ஆமா நீ ஜானகி. ஆ ஜானகி தான் நன்றி எவ்வளோ நீ.
படத்தை வந்து நிக்கணும், சரி படத்தை வந்து நிக்கணும்.
கடவுள் ஜான் எனக்கு
ஆ பிள்ளையார் என்னவா
பிள்ளையார் தான் கண் முழிச்சவர்.
உண்மையிலேயே இல்லாட்டி இந்த பிளேட் வந்து இப்போ போட்டு கடனோட பட்டோ ஒரு மாதிரியா போட்டு முடிச்சுட்டோம். என்ன 4,22,000 காசு அதை கொடுத்துடலாம்.
பிள்ளையார் வந்து நம்ம வயலுக்குள்ள சூடு வைக்கும் போதும் பேசாம களவெடுத்து சாப்பிட்டா சொல்லக்கூடாது, நமக்கும் தெரியக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அந்த பாரியை கொடுக்குமா. அதே மாதிரி தான் இந்த வீடு இப்படிதான் திரிக்கு கடவுள்.
அம்மா நேற்று சொல்றாவு தெரியும். ஆரே வந்தா நேற்று ஆட்டமா நீ ஜானவந்தோட அனு சொன்னது என்ன மகனுக்கு கடனும் குடித்தா.
எதிர்பார்க்கல தானே இது கட்டுவாண்டு.
ஆ
நீங்க வேற பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு திருந்த இதை எதிர்பார்க்கல.
ம் ம்
இடையால கொண்டு முறியடிச்சு வந்துட்டு
அது எனக்கு சந்தோஷம் தானேம்மா, நேரத்தை கட்டி முடிச்சது என்ன. இல்லாட்டி நானே இல்லை யோசிச்சு கொண்டு இருக்கணும். இப்போ இந்த இன்றைக்கு போகிறேன்னு நம்பாரே போகிறோன்னா எனக்கு சந்தோஷம் தோண.
ம்
அம்மாக்கள் வருவாங்க, அம்மா அப்பாக்கள் வருவாங்க, என்ன எல்லாரும் வந்து ஒன்றா அனுப்பி இல்லைங்க. அப்போ யானை வந்தாலும் பிரச்சனை இல்லை, உள்ளு கூடி வந்தாலும் உள்ளுக்கு வரப்போகிற இல்லை யானை.
அதானே.
டக்குன்னு அந்த மேலே வந்தால் என்ன படியால் ஏறிப்ப யானை. ஆ ஆ அவர் வருவார்,
அப்பாரு வருவார் வருவார்.
படிக்கு மேலே ஃபினிஷிங் பண்ணி அந்த கம்பியெல்லாம் அடிக்க மாட்டா வடிவா.
வடி வடியாக இருக்குமோ.
இப்ப பயமில்ல இப்ப
ம் சரி மகளே, இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால் நாங்கள் நிறைய நாள் என்ன மிது சனுனா எல்லாம் ஒண்டா போய் என்ன வெளியில் திரிஞ்சு அதை விட நிறைய பேசி என்னடா ஒண்டா கதைச்சு பேசி எல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட நிறைய நாள்.
ஆ ம் ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு மாதிரி முடிவெடுத்து நாங்கள் இன்றைக்கு தான். ஏன்னா இடைக்கள் வந்து நாங்கள் அவரோட நாளைக்கு சில வேளை நாளைக்கு நைட்டை போல் சில வேளை நூறலியாக போகிற ஒரு ஐடியாவும் இருக்குன்னு. அப்போ அதுக்குள்ளே வந்து நாங்கள் என்ன போயிட்டு ரெண்டு மூணு வீடியோ ஷூட் நம்ம எடுக்கணும், நாங்கள் ஷூட் எடுக்கணுன்றதுக்காக நாங்கள் வெளியில் போகிறோம்.
ஆ
வெளியில் போகிறது வந்து ஒரு சந்தோஷம் தான். என்றால் இவ்வளோ நாளும் வந்து இந்த வேலை டென்ஷன் வேலை டென்ஷன் வேலை டென்ஷன் அப்பா இதான் எப்போ இந்த ட்ராவல்ஸை வந்து ஆரம்பித்தோமோ அப்போ இருந்து உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃப்ரீடம் பண்ணுறது வந்து கிடைக்கல. ஃப்ரீடமே இல்லை சொல்ல போனால். அந்த ஃப்ரீடம் என்னன்னு சொன்னால் அந்த ஒரு ஓய்வுன்றது இல்லை, ஃபுல்லாக ஓட்டம் தான். அப்போ போகிறோம் நாங்கள் வெளியில் போகிறது வந்து வீடியோ தான் போகிறோம் என்ன எங்களுக்கு என்ன யூடியூப்பாலாம் விழவும் என்ன. அப்போ நாங்கள் யூடியூப்பை வந்து கைவிட போகிறது கிடையாது. அந்த யூடியூப்பில் வந்து இவ்வளோ நாளும் வந்து ஒரு தொய்வு ஒன்று இருந்தது என்ன, யூடியூப் சேனலில் இவ்வளோ நாள் ஒரு தொய்வு ஒன்று இருந்தது. Voice of Anushan blog, voice of Anushan travels என்ன, வாய்ஸ் ஆஃப் அனுஷன், இந்த மூன்று சேனல்லையும் வந்து நாங்கள் இப்போ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த நெட்ஒர்க் பிரச்சனை எல்லாம் வந்து வீடியோ எல்லாத்துலேயும் வந்து அப்லோட் பண்ணுறா கஷ்டமாக இருக்குது. வேண்டால் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இருந்தால் கிட்டத்தட்ட அந்த வீடியோக்களை அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு 5 மணி நேரம் தேவைப்படும்.
அதான்
இப்போ மிதுவுக்கு தெரியாது, சனவுக்கு தெரியாது, வீடியோ எடிட் பண்ணி தந்துடுவாங்க. என்னம்மா எது
இந்த வானத்துக்கிட்ட
அங்க தெரியுதாடா செல்லுன்னு கொஞ்சம் போதுடா.
சொல்லு மாதிரி.
அங்க அது எப்படி போதுண்டா அதையா?
போகுது என்னடா
அங்க இரு.
ஐயோ என்னது அம்புக்குறி மாதிரி
என்னடா இது?
மேலேருந்து இப்போ வானத்தை பார்க்கண்டா நாம.
பாத்தியா?
அது முகில் தாண்டா அது.
ம் இதுதான்.
ஆனால் அது எப்படி இருந்துச்சு மேலே அந்த இது போகிற மாதிரி இருந்துச்சு. என்ன
ம்.
அம்புக்குறி மாதிரி இருந்துச்சு.
அம்புக்குறியில் மாற்றம் கேட்டு இந்த குண்டு அடிக்கிற நாடுகளில் போகும்.
ஓ,
என்னடா அவ்வளவு எதுடா செய்மதி போகிற மாதிரி.
அணு ஆயுதம். ராக்கெட் லான்ச் தான் அதில் பேர்.
ஆ ராக்கெட் லான்ச் தான் என்ன வாயில வருது ராக்கெட்.
அணு ஆயுதம்
சரியோ சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அப்புறம் நாங்கள் முடிச்சு போகிறோம்னு.
யானை ஜாண்டியும் ஒரு வெளிச்சம் ஒன்று ஓட்டியாங்க பக்கத்துல.
ஆ அந்த வெளிச்சனே நம்மளை மூட்டுறானேம்மா புறங்களேன்
ம்.
ஆ ஓகே,
என்ன. ஓகே மகளே, அப்போ நாங்களும் இது ஒரு ஒரு அலப்பறையோட சேர்ந்து, ஏன்னா இன்றைக்கி ஒரு அலப்பறை ஒரு ஒரு மன சந்தோஷம் இருந்தால் அம்மாவோட வீட்டையும் வந்து காட்டணுன்றதுக்காக வந்து காட்டியிருந்து நீங்கள் பார்த்துருப்பீர்கள் எப்படி வீடு இருக்குன்னு சொல்லிட்டு. எங்களோட வசந்த மாளிகை வந்து நாங்கள் இடிக்க போகிறது இல்லை என்ன, அதை வந்து சொல்லித்தோம். அது பரவாயில்ல, இதில் அழகை வந்து உடைச்சாலும் நாங்கள் உலகாலம் இருந்தது வந்து அதுக்குள்ளே தான்.
இருக்கட்டும் அது.
எங்களோட வீட்டை வந்து நாங்கள் இடிக்க போகிறது இல்லை. நிறைய பேர் சொன்ன விஷயம், அந்த வீடு இருக்கட்டும், வேணுமென்றால் அந்த இதை மட்டும் இடிங்க, கிச்சன் இருக்கு தானே,
ஓ அதை அடிக்க
ஓ, அந்த சைட் என்ன?
சைட்டை மட்டும் நீங்கள் இடிச்சு விடுங்க, பிரச்சனை இல்லை. அந்த வீடு இருக்கட்டும், வாழ்ந்த வீடு இருக்கட்டும்.
ஆ,
ஏன்னால் வீடுன்றதை தாண்டி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது ஒரு மெமரிஸ், ஒரு மாடு வளர்க்குறது தந்தது என்ன.
மெமரிஸ்.
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ நினைக்கிற மாதிரி இல்லை மக்களே, இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்றது வந்து அப்பா இல்லாமல் வளர்ந்த ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்களுக்கு தெரியும். காரணம் என்றால் யோசிச்சு பாருங்க, அந்த வந்து ஒரு நிறுவனத்தால் ஒரு மாட்டுக்கொட்டையில் தந்ததுக்கெல்லாம் நாங்கள் இருந்தாங்க. நான் முதல்ல கோலெல்லாம் யோசிச்சு பார்த்தோமே ஏரியா டக்குன்னு வந்து வீடெல்லாம் வந்து கட்டுவோம்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்து அந்த பிளேட் போட்டு பாருங்கள், அந்த இதுக்கு பக்கத்தில் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பிளேட் ஒன்று போட்டு கட்டியிருக்கோம்னா வந்து எங்களோட முயற்சி.
ம்
அடுத்து வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இதை பார்க்குறாங்களுக்கு சிம்பிளாக தெரியும் என்ன, அதை வந்து செய்கிற எனக்கு தான் தெரியும் இவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு.
ம்.
சரி மகளே, இன்றைக்கு நாங்கள் 3 பேரும் வந்து ஒன்றா வலிக்கிட போகிறோம் என்ன,
ஆ
இப்போ அக்கிரிக்கல நாளை.
நீண்ட நாளைக்கு பிறகு உள்ளுக்குள்ளே வக்கு இருக்கு.
ஓ இப்போ நெல் நான் காலையில் ஊற போட்டேன்.
அம்மா அது வந்து இப்போ நீங்கள் கிழவியாக
ஆ,
மகன் நெல் ஊற போட்டேன் விதைக்கிறதுக்கு.
போனாலும் நான் கிழவனாக போனாலும் எப்போ
எதுக்கு?
இந்த கிடக்கு ஊற போட்டீங்க.
பக்குக்குள்ளையா?
இந்த இதுக்குள்ள வச்சுக்க
ஆ, இதுக்குள்ளையா?
எதுக்குள்ளம்மா
குடி இந்த பிராந்தகிரி ஊற இப்போ வைக்கல அது.
அடுத்தது தான் சரியாகும். அது கீழே பூசணி அம்மா வேலை எடுக்குமா எனக்கு இதில் இப்போ தொங்கி திட்டுறேன் நான்.
ஓ,
அவர் அடிச்சு கொண்டுக்காரு கோல் நேசன் நேசனம் கொஞ்சம் பொறுங்க நேசனம் பாப்போம் கொஞ்சம் பொறுங்க வரது 4,22,000 கொடுக்கணும் மிச்ச காசு.
அது ஃபினிஷிங்.
அது கரெக்டாக அப்புறம் கொடுக்க, ஆனால் அவர் கேட்டு கொண்டிருக்காரு.
அப்படி இல்லை, அது கரெக்டாக கொடுக்குறது வளமையா.
ஆ கரெக்டாக அவர் கொடுப்போம் என்ன.
ஆ
சரி ஓகே மக்களே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிற மக்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷன். கடைசியாக சொல்லக்கூடிய வந்து எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸில் யாராவது குறைந்த விலையில் நீங்கள் ஒரு போக்குவரத்தை மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இலங்கையில் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் வந்து நாங்களே உங்களை பாதுகாப்பான முறையில் வந்து நாங்கள் ஏற்றிக்கணும் விடுவோம். என்ன அதில் வந்து நாங்கள் ஒரு சிஸ்டம் பண்ண வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
என்னென்னு சொன்னால் எங்களோட வாகனங்கள் வந்து யார் எடுத்து போனாலும் இந்த ஃபோன்லேயே வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிடலும் விளங்குதா?
ம் ஆ.
இப்போ இது வந்து இந்த காரை பேசாமல் எடுத்து போகிறான்னு சொன்னால் நான் இங்கே வந்து எலவுட் கொடுத்த அப்புறம் காரை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இவர் எவ்வளோ வேகத்தில் 100 100 120 ஓடிக்கொண்டிருந்தாலும் போகிற வாகனத்தில் உடனே நான் ஸ்டார்ட் ஆஃப் பண்ணலாம். விளங்குதா? அந்த ஸ்டார்ட்டுக்கு நான் லொக் போடலாம், வாகனத்தில் லொக் போடலாம். அப்போ சேஃப்டி எங்கே போகுது எங்கே வருதுன்ற முழுவதும் வந்து அந்த ஃபோன்லேயே வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அதனால் உங்களுக்கு சேஃப்டி கூட என்ன. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு வாகனத்தை எடுத்தோம்னு சொன்னால் வாகனம் வந்து இப்போ எந்த இடத்துல நிற்கி எந்த பிளேஸில் நிற்கி என்று நாங்கள் அதை வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. அதெல்லாம் வந்து அப்போ நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி இதை செய்கிறோம். நீங்கள் வந்து பாதுகாப்பாக வந்து சேரலாம் என்ன. ஓகே, சரியா மகளே. அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொடுக்குறோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.